இன்றைக்கு நம்முடைய ராயபுரம் மேற்கு பகுதி கழக செயலாளர் அண்ணன் சுரேஷ், மாமன்ற உறுப்பினர் சகோதரர் கீதா சுரேஷ் அவருடைய அன்பு மகன் அமர்நாத் அவர்களுக்கும், நவீன்ராஜ் நிஷாந்தி அவருடைய அன்பு மகள் நவீஷா அவருடைய திருமணத்தை உங்களுடைய முன்னிலையில் நடத்தி வைப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். முதல்ல திருமண வாழ்க்கையில் அடித்து வைத்திருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கும் நம்ம அத்தனை பேரும் நம்முடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னைக்கு ராயபுரத்தில் இன்றைக்கி இந்த திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது. ராயபுரம் தான் நம்முடைய கழகத்துடைய தாய் வீடு என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ராயபுரம் பகுதியில் கழகத்துடைய தாய் வீட்டில் இந்த திருமணத்தை நடத்தி வைக்கின்ற வாய்ப்பை கொடுத்த மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் RD Sekar அவர்களுக்கும் அண்ணன் சுரேஷ் அவர்களுக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திருமணம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு திருமணம். இன்னைக்கு கழக குடும்பங்களுக்கே உரிய வகையில் சுயமரியாதை திருமணமாக இந்த திருமணம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுவாக அனைத்து திருமணங்களும் பகல் நேரத்தில் முடிஞ்சிடும். நல்ல நேரம் பார்த்து, குறிப்பாக அந்த 10, 10:30 ராகு காலம் அதெல்லாம் பார்த்து முடிச்சிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி மாலை நேரத்தில் இப்படி ஒரு திருமணம் நடக்குதுன்னா அது பகுத்தறிவை கடைபிடிக்கின்ற இயக்கமான நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம். நம்முடைய அண்ணன் சுரேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்காக தன்னுடைய உழைப்பை கொடுத்தவர். 1984ஆம் வருஷம் கழகத்திற்கு எப்படி ஒரு நெருக்கடியான நேரம்னு உங்கள் அத்தனை பேருக்கு தெரியும். அன்றைக்கி கழகம் ஆட்சியில் கிடையாது, எதிர்கட்சி. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் இந்த பகுதியில் கழகம் சார்பாக ஒரு மன்றத்தை ஆரம்பித்து சிறப்பாக நடத்தியவர் தான் அண்ணன் திரு சுரேஷ் அவர்கள். அது மட்டும் இல்லை, கட்சியில் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் எந்த பொறுப்பையும் எதிர்பார்க்காமல், எந்த பொறுப்பையும் கேட்காமல் கலைஞர் அவருடைய உடன்பிறப்பு என்ற ஒரே அடையாளத்தோடு கழகத்திற்காக உழைத்திருக்கிறார் அண்ணன் சுரேஷ் அவர்கள். அதற்கு அங்கீகாரமாகத்தான் டாக்டர் கலைஞர் அவர்கள் அண்ணன் அவர்களை வட்டக்கழக செயலாளர் என்ற பொறுப்பை கொடுத்து அழகு பார்த்தார். அதன் பிறகு 2014ஆம் ஆண்டு வட்டக்கழக செயலாளர் ப்ரமோட் ஆகி பகுதி கழக செயலாளராக இன்று வரை சிறப்பாக பணியாற்றி வருகின்றார். சிறப்பாக பணியாற்றி இன்றைக்கு ராயபுரத்தை கழகத்துடைய கோட்டை என்று சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்முடைய கட்சியை, இயக்கத்தை இந்த பகுதியிலே சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, 2006 2011ஆம் ஆண்டு மாமன்ற உறுப்பினராக மக்கள் பணியை ஆற்றிருக்கிறார். இப்போது அவருடைய துணைவியார் திருமதி கீதா சுரேஷ் அவர்கள் மாமன்ற உறுப்பினராக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்படி கழகத்திற்காக உழைச்சிட்டு இருக்கக்கூடிய குடும்பம் அண்ணன் சுரேஷனுடைய குடும்பம். அப்படிப்பட்ட கழக குடும்ப திருமணத்தை உண்மையிலே நடத்தி வைப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன். இன்றைக்கு இந்த திருமணத்தில் நிறைய ஆண்களுக்கு நிகராக, இன்னும் ஆண்களை விட அதிகமாக மகளிர் நிறைய பேர் பங்கேற்றிருக்கிறீங்க. எனவே மகளிர் உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒரே ஒரு விஷயம். கடந்த 5 ஆண்டுகளாக நம்முடைய கழகம் ஆட்சி வந்து நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்று 5 வருடமும் திராவிட மாடல் அரசு, குறிப்பாக பெண்களுக்கு ஒரு சிறந்த அரசை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்து வருகின்றார். நம்முடைய தலைவர் முதலமைச்சர் பொறுப்பேற்று போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கு விடியல் பயண திட்டம். இந்த விடியல் பயண திட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 900 கோடி பயணங்கள் மன்னிக்கணும், 660 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. 660 கோடி ட்ரிப்ஸ் மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மகளிரும் 900 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் சேமிச்சிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள். குறிப்பாக வேலைக்கு போகிற பெண்கள் காலையில் எந்திரிச்சு குழந்தைக்கு சீக்கிரம் சாப்பாடு சமைக்கணும், அந்த சிரமத்தை தடுப்பதற்கு நம்முடைய முதலமைச்சர் அறிமுகப்படுத்தின திட்டம் தான் முதலமைச்சர் காலை உணவு திட்டம். அரசு பள்ளியில் 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் காலையில் முதல்ல ஸ்கூலுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு தரமான உணவு, அதன் பிறகு தரமான கல்வி. இப்படி குழந்தைங்க, குறிப்பாக மகளிர் உயர்கல்வி படிக்கணும். காலை உணவு திட்டத்தின் மூலம் அதிக மகளிர் பள்ளிக்கூடம் வர ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி பள்ளிக்கூடம் வந்திருக்கக்கூடிய குழந்தைங்க கல்லூரிக்கு படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும்னு புதுமை பெண் திட்டம். அரசு பள்ளியில் படித்து எந்த கல்லூரியில் போய் சேர்ந்தாலும் அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வரார். இதற்கெல்லாம் மகுடம் வச்சது போல 1,30,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். எப்படி அடுக்கடுக்கான திட்டங்கள். அதனால தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலமாக அதிக growth percentage 11.19% double digit growth இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திற்கும் இல்லாத பெருமை நம்முடைய தமிழ்நாட்டிற்கு. வளர்ச்சி அடைகின்ற மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குன்னா நம்முடைய அரசு செயல்படுத்துகின்ற ஒவ்வொரு திட்டமும் இதற்கு காரணம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு திட்டத்தை கொடுத்துட்டு இருக்கிறார். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு அதற்கு துணை நிற்குதான்னு பார்த்தீங்கன்னா எந்த நிதியும் தர்றதில்லை. கல்வி உரிமை கொடுக்க வேண்டிய 2300 கோடி ஒன்றிய அரசு கொடுக்கல. சமீபத்தில் பட்ஜெட் பார்த்துருப்பீங்க, ஒன்றிய அரசு பட்ஜெட் போட்டுச்சு. நிதி ஒதுக்குறதை விடுங்க, தமிழ்நாடுங்கிற பேரே அதில் இடம் பெறல. ஆனால் இதையெல்லாம் கண்டிக்க வேண்டிய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு மோடியுடைய ஒரு முரட்டு அடிமையாக மாறி மோடிக்கு ஆமாசாமி போடுற ஒரு எதிர்கட்சி தலைவராக உருவெடுத்திருக்கிறார். ஜாடிக்கு ஏற்ற மோடின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி மோடிக்கு ஏற்ற எடப்பாடியாக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவெடுத்திருக்கிறார். இதற்கெல்லாம் மீண்டும் நீங்கள் வந்து நம்முடைய அடிமை கூட்டத்தையும் பாசிச கூட்டத்தையும் தமிழ்நாட்டுக்குள் நுழைய விட்டுட்டீங்கன்னா மீண்டும் தமிழ்நாடு 5 வருஷத்துக்கு முன்னாடி எந்த நிலைமையில் இருந்ததோ அந்த நிலைமைக்கு போயிடும். அதையெல்லாம் பாதுகாக்க வேண்டிய, தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு கழக உடன்பிறப்புகளுக்கும், குறிப்பாக வந்திருக்கக்கூடிய மகளிர் உங்களுக்கு அதிகமாக இருக்கு என்பதை உணர்ந்து வேண்டும். தலைவர் அவர்கள் நமக்கு டார்கெட் கொடுத்துருக்குறாங்க, 200 தொகுதி, குறைந்தது 200, வெல்வோம் 200, படைப்போம் வரலாறுன்னு தலைவர் சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயம் 200ஐ விட அதிகமான தொகுதிகளில் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக அந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும்னா இன்னும் நம்ம கையில் வெறும் 50 நாட்கள் தான் இருக்கு. இன்னும் 50 நாட்களில் தேர்தல். எனவே இங்கே வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த தேர்தல் பிரச்சாரத்தை ஏன் மீண்டும் நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைய வேண்டும், தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் கொடுத்துருக்கிறாரு, நாம் இல்லைன்னா தமிழ்நாடு எதையெல்லாம் இழந்திருக்கோம் அப்படின்றத நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த பிரச்சாரத்தை சேர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதை நிச்சயம் நீங்கள் செய்வீங்க. எனவே இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 3 தொகுதிகளும், குறிப்பாக இந்த ராயபுரம் தொகுதி மீண்டும் திமுகவோட கோட்டை என்பதை நிரூபிக்க வேண்டிய கடமை நாம் அத்தனை பேருக்கும் இருக்குது. அதை செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. உங்கள் அத்தனை பேரின் சார்பாகவும் மணமக்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான். 2 பேரும் சுயமரியாதையோடு வந்தோடனே கேட்டேன், காதல் திருமணமா இல்லை அப்பா அம்மா பார்த்து வச்ச திருமணமான்னு கேட்டேன். பார்க்கும்போது காதல் திருமணமாக இருந்துச்சு. ஆனால் அப்புறம் தான் சொன்னாங்க, இல்லை வீட்டில் பார்த்து வச்ச திருமணம் தான் அப்படின்னு. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். திருமணத்துக்கு முன்பு காதல் பண்ணலை, இனிமேல் திருமணத்திற்கு பின்பு 2 பேரும் நல்ல காதலர்களாக நல்ல நண்பர்களாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து, எதற்கு விட்டு கொடுக்கணுமோ அதற்கு மட்டும் விட்டு கொடுத்து, எதற்கு உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாதோ அதற்கெல்லாம் விட்டு கொடுக்காம 2 பேரும் நல்ல நண்பர்களாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சு கொள்ள வேண்டும். உங்களுக்கு பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அழகான ஒரு தமிழ் பெயரை அந்த குழந்தைக்கு வைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் அனைவரின் சார்பாக மணமக்களை மீண்டும் வாழ்க வாழ்க என்ற வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.